முழுமையாக வந்து திறப்பாங்களா?
காணொலியை உங்களுக்கு காட்டு.
பல மடங்கு வேகமாக மீன் பிடித்துக்கக்கூடிய மாதிரி இருந்தது. சுட சுட சோளமாக வச்சு கொடு இங்கே. இப்போ நாங்கள் கலிங்கல் பகுதி வந்து நிறைய உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் நாங்கள் வந்து எங்க வந்திருக்கோம்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும், இரணைமடு குளத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இரணைமடு குளத்துல வந்து வான் கதவுகள் வந்து எல்லாமே திறந்து விடப்பட்டிருக்குது. அந்த அழகைத்தான் இன்றைய தினம் நான் இந்த காணொலியை உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். அதே மாதிரி கலிங்கல் தொகுதியினுடைய அமைப்பு அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட போறேன். மற்றது வந்து நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க, மீன் வியாபாரங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க, சோளம் விற்கிறாங்க, ஐஸ்கிரீம்கள் வந்து நிறைய வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்குது. மக்களும் நிறைய பேர் வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து காணொலிக்குள்ள போய் பார்க்கலாம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க வந்து நாங்கள் வந்து வீடியோவுக்குள்ள போகலாம்.
மழை வெள்ளம் காரணமாக இரணைமடுவினுடைய நீர்மட்டம் உயர்ந்து வான் கதவுகள் வந்து எல்லாமே வந்து திறந்து விடப்பட்டிருக்குது. அதாவது வந்து கதவுகள் வந்து அரைவாசி தான் திறந்து விடப்பட்டிருக்கு, முழுமையாக திறந்து விடப்படவில்லை. அடுத்தடுத்த நாட்களில் தான் சொல்ல முடியும் அதை முழுமையாக வந்து திறப்பாங்களா இல்லையா அப்படின்றத. மழை வந்து அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து முழுமையாக தான் திறந்து விடுவாங்க. இப்போது கதவுகள் அரைவாசி நிலையில தான் வந்து திறந்து விடப்பட்டிருக்குது. நீரினுடைய வேக ஓட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இவ்வளவு வேகமாக ஓடுதுண்டு. அரைவாசி திறந்து விட்ட நிலையிலேயே இவ்வளவு வேகமாக இருக்குன்னு சொன்னால் முழுவதும் திறந்து விடப்பட்டால் தண்ணி வந்து இதைவிட வேகமாக பாய்ந்து செல்வதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ போகிற வேகத்தை விட பல மடங்கு வேகமாக பாய்ந்து செல்வதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மக்கள் வந்து தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்கு வருகை தந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் இரணைமடு குளத்தினுடைய முகப்பு பகுதியில் நிற்கிறோம். அப்படியே நாங்கள் நேராக வந்து இந்த பாலத்தினூடாக நடந்து ஒரு கா தொங்கல் வரைக்கும் போயிட்டு வருவோம் வாங்கோ. ஆங்காங்கே பல இடங்களில் வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. வீச்சு வலை தூண்டல் மூலமாக மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, நீரினுடைய வேக ஓட்டத்தை பாருங்க, பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்கும் உண்மையாலுமே. ஆங்காங்கே வியாபாரிகள் வந்து தங்களுடைய வியாபாரங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. சோளம் வித்து கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஐஸ் பழக்காரர்கள், கச்சான்காரர்கள், இப்படி நிறைய பேர் தங்களுடைய வியாபாரங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே வெள்ளங்கள் ஏற்பட்டு பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் மக்கள் வந்து சுற்றுலா செல்வதை வந்து கைவிடவே இல்லை. அவங்க வந்து போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. வியாபாரிகளும் வந்து தங்களுடைய வியாபாரங்களை அடைமழை பொழிந்தாலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினாலும் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நான் உட்பட பாருங்க, நான் கூட வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். என்ன செய்கிறது, சில விஷயங்களை வந்து உங்களுக்கு காட்ட வேணுமன்றதுக்காகத்தான் இந்த மாதிரி காணொளி பதிவுகள் எல்லாம். புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது தானே என்ன நடந்து கொண்டிருக்குது நாட்டில் அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஆங்காங்கே வெள்ளங்கள் வந்து வந்து இடப்பெயர்வுகள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. அவர்களுக்காக எங்களுடைய பிரார்த்தனைகள், உதவி திட்டங்களும் வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து அவர்களுக்கு வந்து செய்யுங்க. அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் வந்து வான் கதவுகள் வந்து முழுமையாக திறக்கப்படும். அதாவது வந்து மழை தொடர்ச்சியாக பெய்யுமா இருந்தால் அடுத்தடுத்த நாட்களில் வந்து முழுமையாக திறந்து விடுவாங்க.
இந்த பாலத்திலையும் இருந்து பாருங்க, நிறைய பேர் வந்து தூண்டல் மூலமாக மீன் பிடித்து கொண்டிருக்கிறாங்க. பெரிய பெரிய ஜப்பான் மீன்கள் வந்து மாட்டிக்கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பாலத்திலிருந்து எரி தூண்டல் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு கிலோ மீனினுடைய விலை ஐநூறு ரூபா நானூறு ரூபா என்று விற்பனை ஆகி கொண்டிருக்குது. மிக மலிவான விலையில தான் வந்து மீன்கள் வந்து விற்று கொண்டிருக்கிறாங்க. இரணைமடு குளத்தினுடைய ஜப்பான் மீன்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நல்ல ருசியாக இருக்கும். துடிக்க துடிக்க மீன்களை வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்தது. ரெண்டு கிலோ மூன்று கிலோ ரெண்டு எடுத்தா தொள்ளாயிரம் ரூபா எண்ணூறு ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. அங்கால பாருங்க, தொங்கல்ல வந்து கடைகள் வந்து நிறைய திறந்திருக்காங்க. நான் சொன்னது போல் ஐஸ் பழ கடைகள், அதாவது வந்து கச்சான் கடை, மாங்காய்கள் எல்லாம் வந்து தூள் போட்டு விற்கிறாங்க. நிறைய இடங்கள்ல வந்து சுட சுட சோளமாக வச்சு கொடுக்குறாங்க. இந்த மழை குளிருக்கு சூடாக சாப்பிடைகள் நல்லா இருக்கும். உண்மையாலுமே இராணுவத்தினரும் போலீசாரும் தங்களுடைய கடமைகளில் ஆங்காங்கே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மக்கள் வந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் வந்த வண்ணமே இருக்கிறார்கள். இங்கால வந்து தூண்டல் போட்டு கொண்டிருக்கிறாங்க பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும். அதே நேரத்தில் வீச்சு வலையில வந்து மீன் பிடிச்சிருக்கிறார் பாருங்க, எவ்வளவு மீன்கள் வந்து மாட்டியிருக்குன்னு சொன்னேன். ஒரே வீச்சில் பாருங்க எவ்வளவு மீன்கள் மாட்டியிருக்குன்னு சொல்லி பாருங்க. மீன் எப்படி துடிக்குதுன்னு சொல்லி ஜப்பான் மீன். குளத்தினுடைய பாலத்தை கழிஞ்சு நாங்கள் ஒரு பகுதியை வந்து முழுமையாக வந்து பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் குளத்தினுடைய மற்ற பகுதிகள், அதாவது கலிங்கல் பகுதிகள் எல்லாம் நாங்கள் போய் பார்க்கலாம். குளத்தினுடைய பாலம் கழிஞ்சி ஒரு பகுதியை முழுமையாக வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இதான் அந்த ஒரு பகுதி முழுமையாக தெரியுது பாருங்கள், இங்கேருந்து காட்டுறேன். இப்போ நாங்கள் கலிங்கல் பகுதியை போய் பார்க்கலாம்.
இது ம மற்றைய பகுதி, அதாவது வந்து கலிங்கல் பாய்கின்ற பகுதியிலையும் வந்து நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாகவே வந்து வீச்சு வலை தான். தண்ணி வந்து வேகமாக அடித்து வருகின்ற அந்த இடத்துல ஒரு ஒதுக்குப்புறமாக இருந்து வலைகளை வந்து வீசி கொண்டிருக்காங்க பாருங்க. அங்கால தொங்கல்ல தெரியுது பாருங்க கலிங்கல் பகுதி எவ்வளவு வேகமாக அந்த, அதாவது வந்து இந்த இரணைமடு குளத்துல வந்து மூன்று கலிங்கல் தொகுதிகள் இருக்குது. மூன்று இடங்கள்லையும் தண்ணி வந்து விழுந்து மெதுவாக ஓடக்கூடிய மாதிரி அந்த மூன்று கலிங்கல் பகுதிகளையும் வந்து அமைச்சிருக்கிறாங்க. வேகமாக வருகின்ற தண்ணீரை வந்து கட்டுப்படுத்தி இந்த கலிங்கலின் ஊடாக மெதுவாக தண்ணியை இறக்கி அனுப்புறது தான் இந்த கூடுதலாக அந்த குளங்களில் வந்து இந்த கலிங்கல் பகுதிகள் வந்து அமைப்பாங்க. பாருங்க தண்ணி எவ்வளவு வேகமாக பாஞ்சு கீழே இறங்கி இப்படியே போகுதுன்னு பாருங்க. நான் இந்த முடிஞ்சால் இந்த மூன்று கலிங்கல் தொகுதியும் உங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல இருந்து எடுத்து காட்டுறேன்னு பாருங்க வடிவா. இப்போ இதிலிருந்து நாங்கள் பார்க்கும்போது அந்த இரணைமடு குளத்தினுடைய முக்கியமான அந்த மூன்று கலிங்கல் தொகுதியையும் வந்து நான் ஓரளவுக்கு உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தொங்கல்ல தெரியுது பாருங்க இரண்டு கலிங்கல் தொகுதிகள். இதோட இப்போ பாயிர முன்னுக்கு பாயுது உண்டு, இதோட சேர்த்து மூன்று கலிங்கல் தொகுதிகள் மொத்தமாக வந்து இருக்குது. இதுக்கு இங்காலயம் வந்து நிறைய பேர் தொடர்ச்சியாக வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. சரி உறவுகளே, என்னுடைய சேனலோடு இணைஞ்சிருங்க. நாங்கள் அடுத்தடுத்த பதிவுகள் வந்து வெள்ள பதிவுகள் தொடர்பான விஷயங்களை வந்து என்னுடைய சேனலில் தந்து கொண்டிருப்பேன். தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.